NSA astro சேனலை தொடர்பு இருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா கைரேகை ஜோதிடம். கைரேகை ஜோதிடத்தில் விதி ரேகையை பற்றி தான் நம்ம வந்து இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். உங்களோட விதி எதை தீர்மானிக்குது? நீங்கள் வசதியான வாழ்க்கையை வாழ்வீங்களா இல்லை ஏழ்மையான வாழ்க்கையை வாழ்வீங்களா? அதே மாதிரி ஒரு ஒரு கைரேகையிலும் விதி ரேகை ஷார்ட்டாக இருக்கும். மணிக்கட்டுலேருந்து சில ரேகைகள் கனெக்ட் ஆகும். சில விதி ரேகை குரு மேடை நோக்கின மாதிரி பயணிக்கும். சில விதி ரேகை சூரிய மேடை நோக்கின மாதிரி பயணிக்கும். சில விதி ரேகை சனீஸ்வரன் மேடை நோக்கின மாதிரி பயணிக்கும். இந்த மாதிரி உங்கள் கைரேகைகளை எந்த மாதிரி விதியை நோக்கி நீங்கள் வந்து பயணிக்கிறீங்க, உங்கள் வாழ்க்கை தரம் எந்த மாதிரி அமைப்பில் இருக்கும், வேலையா தொழிலா என்ன மாதிரி ஒரு கேட்டகரியில் உங்களோட வாழ்க்கையை மூவ் ஆகும், எப்போ நீங்கள் பொருளாதார சார்ந்த விஷயங்களை வளர்ச்சிகளை பெறுவீங்க, இதை தான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். ஆண்கள் வந்து வலது கையை பாருங்க, பெண்கள் வந்து இடது கையை பாருங்க. ஒரு கிளியரான ஒரு ப்ரிடிக்ஷன் வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். சரி, உங்களுக்கு ஜாதகம் கைரேகை பார்க்கணும்னா இதே நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு உங்கள் நேம் டைப் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில் கொடுப்பாங்க, கைரேகை டெமோ ஃபோட்டோ கொடுப்பாங்க. நாங்கள் அனுப்புகிற மாதிரி நீங்கள் மெத்தடில் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு கால் பண்ணுற டைம் மெசேஜில் சென்ட் பண்ணிவிடுவோம். அந்த டைமுக்கு உங்களுக்கு வந்து கால் பண்ணுவோம். சரி வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ இவரோட கைரேகை பாருங்கள். இந்த விதி ரேகை சொல்லக்கூடியது கரெக்டாக ஒரு 29-30 வயசில் இவருக்கு வந்து ஷார்ட் ஆகுது. அந்த ஷார்ட் ஆகக்கூடிய விதி ரேகை கரெக்டாக ஒரு 50 வயசு வரைக்கும் கண்டினியூவாக பயணிக்குது. அப்போ வந்து இவருக்கு ஷார்ட் பீரியட் சொல்லக்கூடிய அமைப்பு ஒரு 30 இந்த காலகட்டத்துலேருந்து ஒரு 50 இந்த 20 வருடங்களில் இவர் வந்து நல்ல ஒரு மணி ஏர்ன் பண்ணக்கூடிய கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ வந்து இந்த எக்ஸ்பிரி அமைப்பை நோக்கின மாதிரி விதி ரேகை பயணிக்கிறதுனால நல்ல ஒரு வளர்ச்சிகள், பொருளாதார சார்ந்த விஷயம் மேன்மை பெறும். அப்போ வந்து ஒரு 30 வயது வரைக்கும் இவரோட அமைப்படி பார்க்கும்போது ரொம்ப ஒரு மந்தமாக இருக்கும். பொருளாதார சார்ந்த விஷயங்களை எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய அமைப்புக்கு இவர் மூவ் ஆகாது. ஆனால் அதே ஒரு 30 ஏஜ்லேருந்து ரீச் பண்ணக்கூடிய அமைப்புலேருந்து இவருக்கு வளர்ச்சிகள் அதிகமாக இருக்கக்கூடிய கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. நெக்ஸ்ட்டு இவரோட கைரேகை பாருங்க, அதே அமைப்பு தான் இவருக்கு வந்து விதி ரேகை சொல்லக்கூடியது. இவரோட மெஷர்மெண்ட் படி பார்க்கும்போது கரெக்டாக ஒரு 25 இந்த காலகட்டத்தில் விதிரேகை ஷார்ட் ஆகுது. ஆனால் 25 வயதில் விதிரேகை ஷார்ட் ஆனாலும் இவருக்கு வந்து அந்த விதிரேகை வளைஞ்ச ஷேப்பில் பயணிக்குது. எப்பவுமே விதிரேகை வளைஞ்ச ஷேப்பில் பயணிக்கிறது சிறப்பாக கேட்டால் கிடையாது சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ வந்து நம்மளுக்கு வந்து லைஃப்பில் செட்டில் ஆகுது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தடைகள் அதிகமாக ஏற்படும், வரவு செலவுன்ற மாதிரி கொண்டு போவோம். எப்பவுமே விதிரேகை எப்போ ஸ்டெடி ஆகுதுன்னு பார்க்கும்போது இவர் கைரேகையில் கரெக்டாக ஒரு 39 வயசுல தான் ஸ்டெடி ஆகுது. அப்போ 20 வயசுல விதிரேகை ஸ்டார்ட் ஆனாலும் இவருக்கு கரெக்டாக 39 வயசுலேருந்து தான் விதிரேகை வளர்ச்சிகள் பெறக்கூடிய அமைப்புன்ற மாதிரி ஸ்டெடி ஆகுது. அதுலேருந்து ஓரளவுக்கு இவர் வந்து சப்போர்ட் பண்ணி இவருக்கு வளர்ச்சி கொண்டு போகும். இந்த மாதிரி கைரேகை இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டம்தான். சரி, அடுத்தது இவரோட கைரேகையை பாருங்க. சந்திரமேட்லேருந்து கோடு போட்ட மாதிரி கிளியராக இவருக்கு வந்து சனீஸ்வரன் மேடை நோக்கின மாதிரி பயணிக்குது. இந்த மாதிரி கைரேகை இருந்ததுன்னா பிறந்த இடத்துலேருந்து வெளி இடங்களை இவங்க வந்து பயணிக்கணும். தந்தையோட பூர்வீகமாக இருந்தாலும் சரி, தாயோட பூர்வீகமாக இருந்தாலும் சரி, அந்த பூர்வீகத்தில் இருந்தாலே இவருக்கு வளர்ச்சிகள் கிடையாது சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ அந்த பூர்வீகத்திலிருந்து எந்த அளவுக்கு வெளி இடங்களை பயணிக்கிறாரோ அந்த அளவுக்கு இவருக்கு வந்து வளர்ச்சிகளை நோக்கி இவரோட வாழ்க்கை தரம் சொல்லக்கூடியது, உயரம் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த சந்திரமேட்லேருந்து விதிரேகை கனெக்ட் ஆனால் நம்ம பூர்வீகத்துலேருந்து வெளி இடங்களை பயணிக்கணும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அடுத்தது இவரோட கைரேகை பாருங்க. மணிக்கட்டுலேருந்து கிளியராக இவருக்கு வந்து ரேகைகள் கனெக்ட் ஆகுது. அதேமாதிரி ஆயில் ரேகைகளையும் பார்க்கும்போது கரெக்டாக ஒரு 35 இந்த வயசில் விடுபடுது. அதேமாதிரி விதி ரேகைகளையும் பார்க்கும்போது இவருக்கு 35 காலகட்டத்தில் விடுபடுது. அப்போது இவருக்கு வளர்ச்சிகள் நல்லா இருக்கும், சின்ன வயசுலேருந்து நல்லா வருவாங்க. ஆனால் 35 பிறகு இவருக்கு வளர்ச்சிகள் சொல்லக்கூடியது அப்படியே தடைப்படும், வரவு செலவுன்ற மாதிரி போகும். இந்த மாதிரி விதி ரேகை இருந்தால் வாழ்க்கையோட பிற்பாதி வாழ்க்கை சிறப்பாக இல்லைன்றது அர்த்தம். ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்து நல்லா இருப்பாங்க. அவருக்கு பருவத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 35 வயசுலேருந்து சரிவு ஏற்படும் சொல்லக்கூடிய அமைப்பு. ஏன்னா ஆயில் ரேகையும் விடுபடுது, அதேமாதிரி விதி ரேகையிலையும் விடுபடுது. கரெக்டான மெஷர்மெண்ட் பார்க்கும்போது ஒரு 35 ஏஜ்ன்ற மாதிரி வருது. அப்போ வந்து இந்த மாதிரி கைரேகை இருக்கிறது அந்த அளவுக்கு யோகமற்ற அமைப்பு. இதே ரேகை இன்னொரு அமைப்பு நான் உங்களுக்கு காட்டுறேன், செக் பண்ணி பாருங்கள். இவரோட கைரேகைகளை பாருங்கள், அதே ரேகை தான். ஆனால் இவருக்கு வந்து ஆயில் ரேகையும் விடுபடலை, விதி ரேகையும் விடுபடாமல் அப்படியே சப்போர்ட் பண்ணி இவருக்கு வந்து கண்டினியூவாக சனி மேடை நோக்கிற மாதிரி பயணிக்குது. அப்போ இந்த மாதிரி கைரேகை அமைப்பு இருந்ததுன்னா இவர் வந்து பிறப்பிலேருந்து வளர்ச்சிகளை நோக்கி தான் பயணிப்பாங்க. வசதி வாய்ப்புகள் பெரிய அளவில் கெடுபலன்லாம் இருக்காது. தேவைகளுக்கு அனைத்து விதத்திலுமே இவரே நல்ல ஒரு மணி ஏர்ன் பண்ணக்கூடிய நல்ல ஒரு மேன்மையான எதிர்காலத்தை நோக்கி பயணிப்பாங்க. இந்த மாதிரி ரேகைகள் இருக்குது ஒரு குடுப்பனே சொல்லக்கூடிய. இப்போ இவரோட கைரேகைகளை பாருங்க, கரெக்டாக இந்த தன ரேகை இருக்குது, புதன் ரேகை இருக்குது, விதி ரேகையும் கிளியராக இருக்குது, திருசூல் அமைப்பில் ரேகைகள் இருக்குது. இதெல்லாம் ஒரு அதிர்ஷ்டமான கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பு தான். இந்த மாதிரி விதி ரேகை அமைகிறது சொல்லக்கூடியது ஒரு குடுப்பனே சொல்லக்கூடிய அமைப்பு. சரி, உங்களுக்கு இந்த விதி ரேகையை பற்றி உங்களுக்கு இப்போ சொல்லியிருக்கிறதுலாம் சிம்பிளான விதிகள் தான். எளிதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிற மாதிரி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் உங்களுக்கு விதி ரேகையை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் கமெண்டில் தெரிவிங்க. அடுத்தடுத்த பதிவில் உங்களுக்கு வந்து விதிரேகைப்படி பார்ட் 1 பார்ட் 2ன்ற மாதிரி நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.